தொழில் ரீதியான விரயங்களை முதல்ல கொடுப்பார். ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரி ஆன உடனே நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் உங்களை வந்து விரயம் தான் பண்ண வைப்பார். கையில இருக்கக்கூடிய பணம் எல்லாம், பேங்க்ல இருக்கக்கூடிய பணத்தை எல்லாமே லாக் பண்ணுவார்.
மேஷராசி அன்பர்கள், நீங்க மேஷமா இருந்தாலும் சனி பகவான் 3 விதமா நம்மளுக்கு பிரிக்கலாம். மூணாவது ரவுண்டா வரக்கூடிய சனியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிடங்களுக்காக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, பணத்தால் சில அனுபவங்களை கொடுத்து பணத்தின் மதிப்பு என்ன.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஒரு முறை சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா 6 ராசிகளை பிடிப்பார், 6 ராசிகளை விடுவிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது பிடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, மேஷ ராசிக்கு விரய சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், கும்ப ராசிக்கு குடும்ப சனியாகவும், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இந்த வருடங்கள் சனி பகவான் வலம் வரப்போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா, 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். அப்ப சனி இல்லாம அனுபவம் கிடையவே கிடையாது. 30 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு 2.5 வருஷமாக பயிற்சியாகி டோட்டலா 12 கட்டத்துக்கும் வருவார். அப்ப சனி என்பவர் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் 2.5 வருஷம் இருக்கும் பொழுது, நம்ம ஜாதகத்துல 12 ராசி கட்டம் இருக்குங்களா, 6 ராசி கட்டத்தை கிளியர் பண்றார். அடுத்த தடவை பயிற்சி ஆகிறப்போ மேஷத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய 6 ராசியில இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நன்மைகளை செய்து கொடுப்பதற்கே சனி பகவான் பயிற்சியாகி வருகிறார் அப்படிங்கிறதா உண்மை. உங்க ஜாதகத்துல நாம இப்ப சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக ரீதியாக உறவுகள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். பொய்யாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார், உண்மையாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார். நம்பிக்கையானவர் யார், நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து நமக்கு ஒவ்வொரு ஷெடியூலா இவங்கதான் உண்மை, இவங்கதான் பொய், இதுதான் நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். சனி பயிற்சி ஆவதை வந்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான சனி பயிற்சி பலன்கள் பத்தி பார்க்கலாம். மேஷ ராசிக்கு சனி பகவான் விரயத்துக்கு வரப்போகிறார், 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்போ ஜாதக ரீதியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் அதிபதி விரயம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்ப முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஒரு கிரகம் அதாவது நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய, அதாவது உங்களுக்கு லாபத்தையும் தொழிலையும் கொடுக்கக்கூடிய ஒரு சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வரும்போது தொழில் ரீதியான விரயங்களை முதல்ல கொடுப்பார். ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரி ஆன உடனே நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. 30 வயதுக்குள்ள இருந்தா முதல் சுற்று, 30ல இருந்து 60 வயதுக்குள்ள இருந்தா ரெண்டாவது சுற்று, 60ல இருந்து 90 வயதிற்குள்ள இருந்தா மூன்றாவது சுற்று. அப்ப முதல் சனியாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மொதல் உங்களுடைய குழந்தை தன்மையை அவர் விரட்டுவார். ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பர்சனாக உங்களை கொண்டு வருவார். அதே போல அடுத்தது என்ன செய்யணும், யாரு நம்பிக்கையானவர்கள், யாரு நம்பிக்கை இல்லாதவர்கள், உங்களுடைய வாழ்க்கைக்குண்டான தேவைகள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போவார். அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, நீங்க யாரெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்களோ உங்க உறவுகள், உங்களுடைய நண்பர்கள், அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பர்சன்ஸ், வேலை செய்யக்கூடிய ஆட்கள், இதுல இருக்கக்கூடிய பொய்யெல்லாம் காட்டி கொடுத்துருவார். அவர்களுடைய உண்மை முகத்தை உங்களுக்கு காட்டி கொடுப்பார். அதே போல விரயத்துக்கு வருகிறார் அப்படிங்கும் பொழுது ஃபர்ஸ்ட் உங்களை வந்து விரயம்தான் பண்ண வைப்பார். கையில இருக்கக்கூடிய பணம் எல்லாம், பேங்க்ல இருக்கக்கூடிய பணத்தை எல்லாமே லாக் பண்ணுவார். எதுவுமே இல்லாம தனிச்சு நிக்க வைப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. இது மொதல் காரணம். ரெண்டாவது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, வேற 12ஆம் இடங்கிறது அலைச்சல்னு சொல்றோம். அப்போ நிறைய அலைச்சலை பண்ணுவார், பயணத்தை அதிகமா மேற்கொள்ள வைப்பார். ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு இடத்தை விட்டு ஒரு இடமாற்றம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பார். நிறைய பேர் வந்துட்டு சொந்த ஊர்ல இருக்கிறோம், பூர்வீகத்துல இருக்கிறோம், இங்கிருந்து வெளிநாடு போறோம், வெளியூர் போறோம் அப்படின்லாம் இருந்தீங்கன்னா இது ஒரு நல்ல பீரியட் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு முதல் சுற்றாக இருந்தால் வெளிநாடு வெளியூர் பயணத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே 10க்கும் 11ஆம் அதிபதியும் ஆகிறார். அப்போ தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொடுப்பதற்கு ஒரு நல்ல காலம். ஏன்னா 10ங்கிறது தொழில், உங்களுடைய கர்மா. இந்த 10 குடையவராக இருக்கக்கூடிய சனி 12க்கு வரும்பொழுது கண்டிப்பாக தொழில்ல ஒரு சின்ன சின்ன லாஸ் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது என்ன பண்றதுன்னு ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே லாபஸ்தானாதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா? அப்ப லாபத்தை குறைப்பார், உங்களுடைய ஆசைகளை குறைப்பார். 11ஆம் இடங்கிறது உங்களுடைய மூத்த சகோதரர் மற்றும் உங்களுடைய சித்தப்பா உறவுகளை சொல்லக்கூடியது. அப்ப மூத்த சகோதரர்களும் சித்தப்பா உறவு முறைகளையும் ஒரு மனக்கசப்புகளையும் ஒரு பிரிவினைகளையும் சின்ன சின்ன ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளையும் கொடுப்பார் அப்படிங்கறத அமைப்பு. அப்ப அந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். முடிந்த அளவுக்கு மௌன விரதம், எதையும் யோசிச்சு சிந்திச்சு ஒரு முறைக்கு பல முறை இது செய்யலாமா வேண்டாமா, இது நமக்கு செஞ்சா நல்லது பண்ணுமா, ஏன்னா உங்களை பிளாக் தான் பண்ணுவார். எப்படி உங்களை கெடுத்து விடுறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவார், கெடுத்து கொடுப்பார். சனி பகவான் வந்து ஃபர்ஸ்ட் கெடுத்து விட்டுருவார், அதற்கப்புறம் தான் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ விரயத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக என்ன பண்ணுவார், அந்த என்னெல்லாம் விஷயத்துல உங்களுக்கு விரயம் பண்ண முடியுமோ எல்லாத்துலயும் விரயம் பண்ணி நீங்க எங்க பணம் கேட்டாலும் கிடைக்காத அளவுக்கு பண்ணிடுவார். நீங்க யாருக்கெல்லாம் உதவி செஞ்சீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு திருப்பி உதவி செய்ய முடியாத அளவுக்கு ஒரு லாக் பண்ணி வச்சிருவார் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ இது ரெண்டாவது சுற்றா இருக்குது. ஒரு வேளை 30ல இருந்து 60 வயசுக்குள்ள இருக்கிறீங்க, அதிகபட்சமா 40 தாண்டிட்டீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு அனுபவம், விரயங்கள் வரும். ஆனா அந்த விரயத்து மூலமாக ஒரு நன்மைகள், சுப விரயங்கள், ஒரு வீடு கட்டுறது, ஒரு சொத்துக்கள் வாங்குறது, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, குழந்தைகளுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறது, சுப காரியங்கள், திருமணங்கள், இது போல ஒரு நல்ல நல்ல விஷயத்த கொடுத்துட்டு தான் போவார். விரயம் உண்டு, சுப விரயமாக இருக்கும். 30 வயசுக்குள்ள இருந்து அது அசுப விரயம், லாக்கு தான் பண்ணும். 30 to 60க்குள்ள இருந்தா கண்டிப்பாக சுப விரயத்தையும் அதே போல கடின உழைப்பை போட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் அவர் போவார். அடுத்தது மூணாவது சுற்று 60ல இருந்து 90 வயதுக்குள்ள வரும். அப்ப இந்த 60 to 90 வயதுக்குள்ள வரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார்னா நோயை கொடுப்பார். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய கான்டாக்டை கட் பண்ணுவார். யாரையும் சார்ந்து வாழாம தனிச்சு வாழ வச்சிருவார். நீங்க யாருக்கெல்லாம் செஞ்சீங்களோ அவங்கள திருப்பி செய்யாத அளவுக்கு பண்ணிடுவார். ஒரு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு பீரியட், ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய பீரியட் அப்படிங்கறத செஞ்சிருவார். அப்போ ரொம்ப வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓய்வை கொடுப்பார். அப்ப என்ன பண்ணுவார், விரயத்துக்கு வரும் பொழுதும் அவரே 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியும் ஆகும் பொழுது மூணாவது சுற்றாக இருந்தால் தொழில்ல கொஞ்சம் யாருக்காவது பையனுக்கு கொடுத்துடலாம், பொண்ணுக்கு கொடுத்துடலாம், அல்லது அந்த தொழிலை டிராப் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் கொடுப்பார். போதும், நம்ம சம்பாரிச்சது போதும் அப்படிங்கிறது. அதே போல இன்னொருத்தரை சார்ந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் அவர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இது மூன்றாவது சுற்றுக்கு வரக்கூடிய ஒரு பொருள். அப்போ முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்றுக்கு 10 11ஆம் அதிபதி சனி 12ல இருந்தா இந்த விஷயத்தை கொடுப்போம் அப்படிங்கிறத அவர் தெள்ள தெளிவா சொல்லிட்டார். அடுத்தது பாருங்க, இப்போ இந்த சந்திரன் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக ரீதியான உறவுகளையும் பாதிக்கும். அதே போல அந்த கிரக ரீதியான உறவுகளுடைய உண்மை தன்மை, உண்மை முகத்தையும் காட்டி கொடுத்துருவார். அடுத்தது பாருங்க, அதே இடத்துல வேற எந்த கிரகங்கள் இருந்தாலும் நிச்சயமா பாத்துக்கோங்க, வேற எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய காரகம் இந்த பிறவியில அந்த கிரகம் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய கெட்டதையை விளக்கி அதை வந்து இப்ப வந்து அதெல்லாம் ரிப்பேரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வேலை செய்யாம இருக்குதுன்னா சனி வரும்பொழுது அதனுடைய வேலைகளை தொடக்கும், அதனுடைய உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இப்போ சந்திரன் இருக்கிறதுல சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொதுவாக ஒரு பலன் சொல்றேன். சூரியன் இருக்கார் அப்படின்னா இப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து 5ஆம் அதிபதி. இப்ப இதுல எங்க 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் இருந்தாலும் உங்க குழந்தைகள் கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயத்தை உங்களுக்கு காட்டிடுவார். குலதெய்வம் தெரியாம இருக்கு அப்படின்னா அந்த குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை கொடுப்பார், குலதெய்வத்தை கண்டுபிடிக்க வச்சிருவார். அதே போல பாருங்க, அதே இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப செவ்வாய் உங்களுக்கு 1 8 குடையவர். அப்போ நீங்க யார், உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய தன்மைகள் என்ன. அதே போல சனி வர்றப்ப ரகசியங்களை வெளியே கொடுத்துரும் அவர். ஏன்னா 8ஆம் இடம் தான் ரகசியம். அப்ப உங்க ரகசியம் நீங்க ரொம்ப நாளா ஏதோ ஒரு ரகசியம் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ரகசியத்தை எல்லாத்தையுமே காட்டி கொடுத்து விடுவார். மறைமுகமா நீங்க என்னெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருக்கீங்களோ அதெல்லாமே வெளியே காட்டி கொடுத்துட்டு போயிடுவார். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் 2 7 குடையவர். அந்த 2 7 குடையவராக சுக்கிரன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய எந்த கட்டத்தில் இருந்தாலும் பேச்சால நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வைப்பார். அப்ப வாயை மூடி இருங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப பண ரீதியாக குடும்ப ரீதியாக பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுப்பார். அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய என்னென்ன பிரச்சனை, அப்ப நம்ம குடும்பத்தை எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும், நம்ம குடும்பத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கறத காட்டி கொடுத்துருவார். அப்ப அவரே உங்களுக்கு சுக்கிரன் 7ஆம் அதிபதியும் ஆகிறதுனால திருமணத்தை கண்டிப்பா செஞ்சு கொடுப்பார். எப்பவுமே ஏழரை சனியில தான் திருமணம் நடக்கும், வீடு கட்டுவாங்க, சொத்து வாங்குவாங்க, எல்லாமே ஏழரை சனியில தான் நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும், கொஞ்சம் கெட்ட பெயர் வரும், அதற்கப்புறம் நல்லது நடக்கும். கொஞ்சம் வேலைப்பாடுகளை அதிகப்படுத்துவார், அலைச்சல் அதிகப்படுத்துவார், இதெல்லாம் செஞ்சு கொடுப்பார். அப்ப அவரே சுக்கிரன் பார்ட்னர் சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்ப உங்களுடைய பார்ட்னருக்குள்ள இருக்கக்கூடிய கெட்டது நல்லது, அவளை நம்பலாமா வேண்டாமா, உங்களுடைய நண்பர்கள் யாரு, இது எல்லாத்தையுமே இந்த சுக்கிரன் வந்து இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் செய்து கொடுத்து விடுவார் இந்த சனி பகவான். அடுத்தது புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, உங்களுக்கு இந்த எங்க இருந்தாலும் சரி, இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கடனை ஏற்படுத்துவார். கொஞ்சம் நோயை கொடுப்பார். உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய் என்ன, அந்த நோய்க்கு எந்த மருத்துவர்கிட்ட போகணும், உங்களை ரொம்ப நாளா அரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அந்த விஷயத்துக்கு உண்டான ஒரு நல்ல மருந்தையும் நல்ல மருத்துவரையும் தேடி கொடுப்பார். கடனை ஏற்படுத்த வச்சு அல்லது கடன் கட்ட முடியாம கடனே வாங்காம எப்படி வாழணும், கடன் இல்லாம ஒரு மனுஷன் பொழைக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை இவர் ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏதாவது கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்குது அப்படின்னாலும் கூட அந்த கேஸுக்கு உண்டான நல்ல லாயர் என்ன, அந்த கேஸ் எப்படி மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருவார். நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள்ல வேலையில ரொம்ப ப்ரெஷர் பண்ணி கொடுப்பாரு. அதே போல வேலையை விட்டு போயிடலாமா, அடுத்த வேலைக்கு போயிடலாமா, அந்த வேலையில வந்து உங்களுக்கு கடின உழைப்பை போட்டு அடுத்தது ஜெயிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மூணாம் இடங்கிறது காரியம்னு சொல்றோம். அப்ப அவரே புதனாக இருக்கிறதுனால காரியத்தையும் கடுமையான உழைப்புக்கு பின்பு உங்களுடைய காரியங்களையும் ஜெயம் பண்ணி கொடுப்பார் அப்படிங்கறதா உண்மை. அடுத்தது குரு. இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்திரன் இருக்கக்கூடிய எந்த ராசி கட்டத்துல இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார்.
தந்தை, தந்தை வழி உறவுகள், பூர்வீக சொத்து, இதிலிருந்து வரக்கூடிய பங்காளி உறவுகள், இதுல எல்லாமே பிரச்சனை நடந்துட்டு இருந்தால் அந்த பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அப்படி இல்லைன்னா அந்த சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி, இரண்டாம் திருமணம், இதெல்லாம் 9ஆம் இடம் தான். அப்போ உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பு, ஒரு டிராப் பண்ணிருப்பீங்க, பாதியிலே படிச்சுட்டு விட்டுருப்பீங்க, அல்லது இனி படிக்க போலாம் அதற்குண்டான வாய்ப்பு எல்லாம் கிடைக்காம இருக்கு அப்படின்னா இந்த குரு இங்க இருந்து விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்குண்டான ஒரு நல்ல சொல்யூஷனை ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பாக அடுத்த கட்டம், அதாவது இங்க இருக்கக்கூடிய சனி அங்க போறதுக்குள்ளேயே உங்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல இரண்டாம் கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ நிச்சயமாக அந்த இரண்டாம் கல்யாணத்திற்குண்டான ஒரு வரன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார், சிறு குறைகளோட ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத அமைப்பு. அடுத்தது பாருங்க, சனி பகவான். சனி பகவானையே தொடக்கூடிய காலகட்டங்கள் இதுதான். அதாவது சந்திரனுக்குள்ள இங்க இந்த இடத்துல இந்த இடத்துல இங்க எல்லாம் சனி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு வேலை மாற்றமும் ஒரு இடமாற்றமும் ஒரு ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான ஒரு வழியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல சனியை சனி தொடும் பொழுது ரொம்ப நம்மளுடைய உடம்பெல்லாம் போட்டு புரட்டி எடுத்துரும். அதாவது தூங்க முடியாது நிம்மதியா, படுத்தா தூங்க முடியாது, அல்லது ரொம்ப அதிகமா தூங்குறது, சோம்பல், உழைப்பு ரொம்ப போடுறது, ஹார்ட் ஒர்க் போடுறது, ஹார்ட் ஒர்க் போட்டாலும் ஒரு நல்ல பெயர் கிடைக்காம இருக்கிறது, இதெல்லாம் பண்ணுவார். இப்போ நம்ம ஒரு பக்கம் ஹார்ட் ஒர்க் போடுறோம், அப்ப நல்ல பேர் கிடைக்கல, அப்ப இன்னும் நம்ம என்ன பண்ணுவோம், மீண்டும் இதுல அடுத்தது எப்படி வந்து நம்ம நல்ல பேர் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு யுத்தியத்தானே நம்ம தேர்ந்தெடுப்போம். அப்ப இன்னும் இன்னும் மீண்டும் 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 நம்மளுடைய மூளை செலவே பண்ணிக்கிட்டே இருப்பார். நம்ம உழைப்பையும் நம்ம திறமைகளையும் அதிகப்படுத்தி கொடுத்து கொண்டேதான் இருப்பார் அப்படிங்கிறத இந்த சனி பயிற்சியினுடைய உண்மையான முழுமையான விளக்கம். சனி நமக்கு நல்லது மட்டுமே செய்வதற்கு வருகிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விலக்கி நமக்கு நல்லதை கொடுப்பார். கொடுத்து கெடுக்கிறது அப்படிங்கிறது ராகுனுடைய வேலை, கெடுத்து கொடுப்பது அப்படிங்கிறது சனியினுடைய வேலை. அதனால நம்மளுடைய பாவகங்கள், நம்மளுடைய ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கு இருக்கக்கூடிய கெட்டதை கெடுத்துட்டு நல்லதாக கொடுப்பார் அப்படிங்கிறதா முழுமையான உண்மை. இது வந்து மேஷ ராசிக்காரர்கள் சனி பயிற்சி கண்டு பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. முருகன் வழிபாடும் சிவன் வழிபாடும் உங்களுக்கு எப்பொழுதுமே கை கொடுக்கும். அனுதினமும் அவருடைய மந்திரங்கள் ஏதாவது சொல்லிட்டு உங்களுடைய வேலைகளை தைரியமாக தொடங்குங்கள். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா யோசிச்சு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு ஒரு புதிய முயற்சிகள் செய்யுங்க அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இப்ப நம்ம முதல்ல எந்த ராசிக்கு பார்க்க போறோம் அப்படின்னா கால புருஷனுக்கு முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சமடையக்கூடிய ராசி மேஷ ராசி அப்படிம்பாங்க. செவ்வாய் ஆதிக்கம் அப்படின்றதுனாலே ஆளுமை அப்படின்றது இயற்கையாவே இருங்க. பெருசா நான் யார்கிட்டயும் தலை குனி மாட்டேன், யாருக்கும் அடங்கி போக மாட்டேன், என்னோட சுயமரியாதையை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டேன், நானு எப்பயுமே கெத்தா இருப்பேன் அப்படின்னு நிறைய வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கக்கூடியவங்க தான் மேஷ ராசி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இப்ப மீனம் 12ஆம் பாவம். ஆக சனி பகவான் உங்களுக்கு விரய சனியா வரார். விரய சனி அப்படின் போது என்ன அப்படின்னா ஏழரை நாட்டு சனியா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுறாரு. மேஷராசி அன்பர்கள், நீங்க மேஷமா இருந்தாலும் சனி பகவான் 3 விதமா நம்மளுக்கு பிரிக்கலாம். அவர் வந்து ஏழரை நாட்டு சனியா வர்றது எப்படி அப்படின்னா, நீங்க ரொம்ப இள வயசு மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 10+ 20+ வருது அப்படின்னும் போது வாழ்க்கையில மொதல் ரவுண்டு சனி பகவான் ஏழரை நாட்டு சனியா உங்க வாழ்க்கையில வரப்போறார். நம்மளுக்கு எப்படி புரிய வைக்கணும் அப்படின்னு நல்லபடியா மயிலே மயிலே இறகு போடு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, புடிச்சு புடுங்கணும் அப்படின்னு சிலர் பேசுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி நம்மளுக்கு நல்ல வறுத்து எடுத்து நம்மள நல்ல நாலு காட்டு காட்டி நம்மளுக்கு படிப்பினை அப்படின்றத ஏற்படுத்துவார். சரி, வாழ்க்கையில வந்து பாருங்க ரெண்டாவது ரவுண்டு சனி வருது. நான் வந்து பாருங்க ஒரு மத்தியம வயசு, எனக்கு 35+, 36+, 40+ ஆகுது. அப்ப எனக்கு ஏழரை நாட்டு சனி ரெண்டாவது ரவுண்டா வருது. ரெண்டாவது ரவுண்டா வரக்கூடிய சனி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நம்மள வந்து பாத்தீங்கன்னா வெறும் பாறாங்கல்ல இருந்தவங்கள சிலையா செதுக்கிட்டாரு. திருப்பி அவர் வந்து செதுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, அங்கங்க கொஞ்சம் பட்டி டிங்கரிங் மட்டும் பாக்குற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஆக பெருசா கஷ்டம் கொடுக்க மாட்டார். அதுக்கும் மேல எனக்கு ஏழரை நாட்டு சனி வருது, நான் எப்படி வந்து ஒரு அடக்கமா இருக்கணும், அமைதியா இருக்கணும், தேவையில்லாம மத்தவங்க விஷயத்த தலையிடக்கூடாது அப்படின்றது எனக்கே தெரியும். நானே வந்து பாருங்க ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப பர்ஃபெக்டா, ரொம்ப ஹானஸ்டா இருப்பேன். அப்ப சனி பகவான் பெருசா எனக்கு எடுக்க போறது இல்லை. ஓகேங்களா? இது ரெண்டாவது ரவுண்டு. மூணாவது ரவுண்டு சனியா வருது. இப்போ வந்து பாருங்க ஒரு 60+ இருக்காங்க. ஓகேங்களா? 60+ இருக்காங்க, 50+ இருக்காங்க, நியர்லி 70 கிட்ட இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து பாருங்க சனி பகவான் மூணாவது ரவுண்டா வருவார். மூணாவது ரவுண்டா வரக்கூடிய சனியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தங்கு சனியா வரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவாரு, கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு அப்படின்றத ஏற்படுத்துவார்.
அன்பர்களே, நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் 2027 ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்பவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்துல அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்க ஜாதகம் வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10% தான். அந்த 10% உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்டா இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்க ஏற்றம் எங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டா பிரிச்சு பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். மேஷம் மேசராசி என்பர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏழரை சனி இந்த சனி பெயர்ச்சியில தொடங்குது. ஏழரை சனியினுடைய முதல் பகுதின்னு சொல்லக்கூடிய விரயச்சனி அமைப்புகளுக்குள்ளாக தற்பொழுது நம்ம போக இருக்கோம் மேசராசிக்காரங்க. இதன் மூலம் நன்மை என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா 4 முக்கிய நன்மைகளை நீங்க எடுத்துக்கிடலாம். ஒன்று, இந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிடங்களுக்காக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கிற அற்புதமான காலம். ஏற்கனவே அங்கே இருப்பீங்க சில பேர், அங்கே பிஆருக்கோ இல்லை பெர்மனன்ட் ரெசிடென்ட் சொல்லக்கூடிய பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுவும் உறுதி செய்யப்படும். அந்த மாதிரி வெளியிட வாய்ப்புகளுக்கு அற்புதமான காலம். ரெண்டாவது, சுப விரயங்களை செய்வதற்கு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, எங்க கடன் வாங்கி வாங்க சொல்லல, நீங்கள் ஏதாவது பணம் வச்சிருக்கீங்க, எதையாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணணும், செலவு பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதில் செலவு பண்ணுறது சுப விரயமாக மாற்றிக்கிறது ஆகச்சிறந்த மேன்மைகளை தரும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ரெண்டாவது. மூன்றாவதாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, பணத்தால் சில அனுபவங்களை கொடுத்து பணத்தின் மதிப்பு என்ன அப்படின்லாம், உறவுகளின் மதிப்பு என்ன அப்படின்னு நம்ம பிறரினுடைய மதிப்பையும் பணத்தின் மதிப்பையும் நம் வாழ்வின் மதிப்பையும் சில எதிர்மறை அனுபவங்கள் மூலம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதிலெல்லாம் அனுபவம் கொடுப்பார்னு பின்னாடி சொல்கிறேன். ஆனால் நல்ல ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இது அமையும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, சுபகாரியங்கள் தடைபடாது. நிறைய பேர் என்னன்னா, ஏழரை சனி நடந்தால் திருமணம் ஆகாது, ஏழரை சனி நடந்தால் குழந்தை பிறக்காது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஏழரை சனியில கல்யாணம் பண்ணலாமா அப்படின்லாம் சிலர் வந்து கேள்விகளை கேட்கிறது உண்டு. நீங்கள் நல்லா உணர்ந்துக்கிடணும் அன்பு நண்பர்களே, ஏழரை சனியில் தான் பாதி பேருக்கு கல்யாணம் ஆகும். ஏழரை சனியில தான் பாதி பேர் தாய் தகப்பன் ஆவார்கள். ஆக இந்த காலகட்டம் திருமணம், குழந்தை பாக்கியம்னு அந்த ஆகச்சிறந்த அமைப்புகளை பெற்றுக் கொடுத்துரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த கல்வி அதற்காக வெளிநாடு, வேலை அதற்காக வெளிநாடு, பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக வெளிநாடு, அந்த மாதிரி அடிக்கடி தொலைதூர பயணங்கள் சென்று வருவதற்கு மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ இதெல்லாம் நன்மை. முக்கியமான நன்மை இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு கேட்டால், இந்த வெளிநாட்டு முயற்சியும் வெளியிடங்களை நீடிச்சிருக்கிறதுக்கான அமைப்பும் வெளியூர் வேலை வாய்ப்பும் திருமணமும் குழந்தை பாக்கியமும் எளிமையாக கிடைச்சிரும். சரிங்களா? நான் கவனமாக இருக்கணுங்கிறது ஒரு லிஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான மூன்று விஷயம். நிறைய விரய செலவுகள் ஏற்படும். அந்த விரயங்கள் கையிலிருந்து விரயமாயிருச்சு, ஒரு சுப விரயமாயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அது அசுப விரயமாவதற்கும் வாய்ப்பு அதிகம். ஐ மீன் மருத்துவ செலவுகளுக்கு அதிக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, அதிக மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏதாவது தொழில் பண்றீங்க, பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் தொழில் பொருளாதார ரீதியாக பெரும் உயரங்களை தருகின்ற அமைப்புகள்ல இல்லை. வரவுக்கும் செலவுக்கும் சரியா போகும் அப்படிங்கிற மாதிரியான விரயங்களை கொடுக்கின்ற காலகட்டம். அப்போ தொழில் முதலீடுகளை ஒரு லிமிட்டுக்குள்ள வைக்கணும். ஆல்ரெடி என்ன போய்கிட்டு இருக்கோ அதை நகர்த்துற வழியை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர புதிதாக முதலீடுகளை போட்டு பெரிதாக விரிவுபடுத்துகிற வேலையெல்லாம் வேண்டாம். சரிங்களா? அதை உணர்ந்துக்கிட்டு நீங்க கையில இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது சிறப்புங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு.
அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை பார்க்குறவங்களுக்கு உத்தியோகத்தில் ப்ரெஷர், தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் ப்ரெஷர், அதே போலதான் குடும்ப வாழ்க்கையிலையும் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள், தேவையில்லாத உறவு சிக்கல்கள், உறவுகளை பிரிந்து வெளியேறி செல்லுதல்னு இப்படி உறவுகள்லையும் சிக்கலை தரும். இந்த ஏழரை சனியினுடைய விரய சனி தாங்க பல இழப்புகளை கொடுத்து அதன் மூலம் நமக்கு அறிவு புகட்டும். அது உறவு ரீதியான இழப்பாக இருக்கும், பொருளாதார ரீதியான இழப்பாக இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு தொழில் பண்ணியிருப்போம், உழைச்சி கொட்டியிருப்போம், ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை இந்த ஏழரை சனி தரும். அதனால் அதிக முதலீடுகள் வேண்டாம், உறவுகளிடம் வீண் பேச்சுவார்த்தை வேண்டாம், தேவையில்லாமல் வாக்கு கொடுத்து எதையும் மாட்டிக்கிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். மேசராசி அன்பர்களுக்கு இந்த சனியின் பெயர்வு விரய செலவுகளை கொடுக்கிற மாதிரியாக இருந்தாலும் அதனை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். இனிதே அமையும், நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.